ஆலயத்தை வழிபட்டா மறுபிறவி கிடையாது. சனீஸ்வரனை இந்த ஆலயத்துல சம்ஹாரம் பண்ணி திரும்பி ஆயுள் கொடுத்த க்ஷேத்திரம். அதனால மானிட பிறவி யார் தரிசனம் பண்ணா மறுஜென்மம் கிடையாதுங்கிறது ஐதீகம். இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா 365 நாளும் இங்க சூரியன் பூஜிக்கிறதா ஐதீகம். அதனால சூரிய மண்டல நுழைவாயின்னு பேர் இந்த ஆலயத்துல. அந்த வாசலானது வருஷத்துல ரெண்டா மாசத்துல ரெண்டா தரிசனம் பண்ணலாம். மாசத்துல 2 பிரதோஷம் சாயர்ச்சா திறந்திருக்கும். வருஷத்துல மாசி மகம் மகா சிவராத்திரி திறந்திருக்கும். அந்த வாசல்னால தரிசனம் பண்ணா 21 தலைமையில பித்ருசாபங்கள் நிவர்த்தி, 16 விதமான செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழக்கூடிய பாக்கியம், 21 தலைமை செல்வந்தரா வாழக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிற 3 தினத்திலையும் தரிசனம் பண்ண இந்த பாக்கியத்தை சுவாமி கொடுக்கிறார் அப்படிங்கிற ஐதீகம். அதுவே இந்த க்ஷேத்திரத்துல சுவாமிக்கு ருத்ராட்சேஸ்வரன் நாமதேயம் சூட்டுறார் மகரந்த மகர்ஷி தன்னோட சாப நிவர்த்தியானனால. அவர் அர்ச்சித்த ருத்ராட்சம் பிரதோஷம் மாசிமம் மகா சிவராத்திரி அர்ச்சனை பண்ணி பிரசாதமா வாங்கி உன் நாமதேயத்தை யார் சொல்றாலும் அவளுக்கு என்ன காரியமோ சித்தி பண்ணி கொடுங்கிறார். ருத்ராட்ச அர்ச்சனை அதுலேருந்து மாறி எடுத்து ருத்ராட்ச அர்ச்சனை தான் இந்த க்ஷேத்திரத்தை. புஷ்பங்கள் வில்வங்கள் கிடையாது. அம்பாள் வேதாந்த நாயகின் பேர். வேதத்துக்கே நாயகி இதழ்கள் மேலுங்கிழுமா திறந்த மணிக்க காட்சி. க்ஷேத்திரத்தோட ஸ்தலவிருட்சம் வில்வமரம். வில்வமரத்திலிருந்து 2010 சூரிய கிரகணத்தனி பாம்பு வில்வம் பறிச்சு சுவாமி கொண்டாந்து சாத்தினது. அதே மாதிரி இந்த க்ஷேத்திரத்துல அகத்திய ரிஷி காட்சி கொடுக்கா க்ஷேத்திரம். என்ன பிரார்த்தனை பண்றோமோ அந்த காரியங்களை சுவாமி வசீகரமா ஏத்துக்கிறார் அப்படிங்கிற ஐதீகம். இந்த ஊரானது கோயில் நகரம் கும்பகோணத்திலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த ஊர் பேர் தேப்பெருமாநல்லூர்னு பேர். திருநாகேஸ்வரத்துல 1 கிலோமீட்டர் உள்ள வரணும். வேதாந்த நாயகி அம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமி ஆலயம் தேப்பெருமாநல்லூர்.